நெல்லையப்பர் கோயிலுக்குள்ள ஒரு பையனும் பொண்ணும், இத்தனையும் சிறார், அந்த மூஞ்ச கூட பிளர் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அந்த பையனுக்கு வேட்டியெல்லாம் வந்து விழுவுதுங்க. அப்பயும் எப்பயாவது அக்கேஷனலா இருக்க வேண்டிய ட்ரிங்க்ஸ் என் சொசைட்டியோட மிக முக்கியமான பாத்திரத்தை நகர்த்த ஆரம்பிச்சுட்டு, நம்ம ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி பண்ண வேண்டிய செக்ஸ் இன்னைக்கு வந்து ஃபுல் டைமாவே அதை பேசுறதுக்கான சூழலை உருவாயிட்டு, Reels வந்து அப்படியே ஒரு உளவியல் ரீதியா உள்ள பூந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு. இன்னும் கணவன் மனைவியா இருக்கிற வரை Reels போடுறாங்க நிறைய ஆளுங்க. ஓரிரு ஆண்டுகள்ல இது ஒரு நிர்வாண குப்பையா மாறும் பாருங்க இந்த செல்போன். வெறும் நிர்வாண குப்பை கிடங்காக மாறி கிடக்கும் அந்த செல்போன். ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தன் டிக்டாக் நண்பர்களே இங்க பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாச்சி வந்திருக்காவோ, அவங்களோட போட்ட போட்டோ. டேய், இது ஒரு கண்டென்ட்டா?
சார், இப்போ நெல்லையப்பர் கோயிலில் வந்து இந்த Reels எடுத்து இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு, இந்த Reels, இந்த மீம்ஸு, அப்புறம் ஷார்ட்ஸு, இந்த மாதிரியான சமூக வீடியோக்கள் தான் வந்து அதிகமாக பரப்பப்பட்டு அது வந்து பாதகமான செயல்களை மக்கள் மத்தியில் பரப்புது. எப்படி சார் பார்க்குறீங்க?
சமுதாயத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டியது இங்க சமுதாயத்தோட ஃபுல் டைமா மாறிட்டு, சமுதாயத்தோட ஒரு அங்கமா எப்பயாவது அக்கேஷனலா இருக்க வேண்டிய ட்ரிங்க்ஸு இங்க சொசைட்டியோட மிக முக்கியமான பாத்திரத்தை நகர்த்த ஆரம்பிச்சுட்டு, சமுதாயத்துல எப்பயாவது நம்ம ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி பண்ண வேண்டிய செக்ஸ் இன்னைக்கு வந்து ஃபுல் டைமாவே அதை பேசுறதுக்கான சூழலை உருவாயிட்டு, அது மாதிரி தான் அந்த மொபைல் ஃபோனும் எப்பயாவது ரொம்ப டைம் பாஸ் ஆகல, ஒரு 10 நிமிஷம் எடுத்து பார்த்தோம், தூக்கி போட்டோம். வேலை இல்லாத நேரங்கள்ல இல்லை ஓய்வு நேரங்கள்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஃபுல் டைமாவே நம்மள்ட்ட வந்துட்டு, எப்பயாவது ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்க படம் பார்க்க வேண்டியது, நீங்க 24 ஹவர்ஸ் சினிமாவை பத்தியும் சினிமா நடிகர்களை பத்தியும், அவங்க அந்த விருது வாங்கிட்டாங்க, இவங்க இந்த விருது வாங்கிட்டாங்க, அவங்க படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, இவங்க படம் ரிலீஸ் ஆகுது, அப்படியே நம்மளை சுத்தமா எதை பத்தியும் யோசிக்க விடாம, நம்ம என்ன சூழ்நிலை இருக்கோம், நம்ம பகல்காம் தாக்குதல் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனை நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு, எதை பத்தியும் கவலை இல்லை. பசியை போக்கதாங்க நமக்கு 3 பேரும் சாப்பிட்றதுக்கு அங்காடியில அரிசியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுவே தவறா தெரியும் போல இருக்கு. வேலை வெட்டிக்கு போனாதானே அந்த அரிசிக்கு சம்பாத்தியம் தெரியும். எதுவுமே இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஒரு 10,000 ரூபாய்க்கு ஃபோனு வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு தையத்தக்க தையத்தக்கான்னு டான்ஸு. இந்த நிலை தான் பார்த்தா அந்த Nellaiappar Kovil எவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்றியமானது Nellaiappar Kovil. நெல்லையப்பர் கோயிலுக்குள்ள ஒரு பையனும் பொண்ணும், இத்தனையும் சிறார், அந்த மூஞ்ச கூட பிளர் பண்ணி தான் போட்டிருக்காங்க. நம்மளும் பிளர் பண்ணி தான் போடணும். அந்த இதுல வந்து அந்த பையனுக்கு வேட்டியெல்லாம் வந்து விழுவுதுங்க. அப்பயும் 2 பேரும் டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆட்டு அதுக்கு பிறகு கோயில் நிர்வாகம் என்ன செய்யறாங்க, பாட்டெல்லாம் வெளியாயிட்டு அதுக்கு பிறகு கோயில் நிர்வாகம் போயிட்டு புகார் அளிக்கிறாங்க. புகார் பேர்ல சிறார் கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு அதை ஒரு வீடியோ போடுறாங்க. இதே ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஆட்டோமேட்டிக் காரு Reels எடுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் கார் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் மிரிச்சபடி இருந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 அடி பள்ளத்தில் விழுந்து இறந்து போயிட்டாங்க. பார்த்தோம், ஒரு பாலம் இப்படி இருக்கு, பாலம் கீழே வந்து அதிவேகமா தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அதுல நின்று ஆடுறோம்னு சொல்லி உள்ள விழுந்து முடிஞ்சு போச்சு.
இப்ப மலைப்பகுதிகளில் வழுக்கிட்டு விழுந்து சாவுறது, கடல்ல Reels எடுக்கணும்னு புருஷனும் பொண்டாட்டி உட்காந்துருக்காங்க, ஒரு ஆளை வந்து அடிச்சதுங்க, அடுத்த அலையில பொண்டாட்டி போயிட்டு தண்ணியோட எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க, உள்ள போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சது. பைக்கில் மல்லாக்க தூக்குறது Reels மோகத்துல. Reels வந்து அப்படியே ஒரு உளவியல் ரீதியா உள்ள பூந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டு. இன்னும் கணவன் மனைவியா இருக்கிற வரை Reels போடுறாங்க நிறைய ஆளுங்க. இப்படி படுத்திருக்காங்க, மாமியா பெட்ல உட்காந்துருக்கு, ஒரு ரீல்ஸோட கண்டென்ட். எந்த மருமகளும் இன்னும் போயின்னு போன் பார்த்துட்டு இருக்கான். லைட்டை ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுது, மறுபடியும் ஆன் பண்றாங்க, பார்த்தா பையன் வந்து அது மேலே ஏறி படுத்திருக்கான். இது ஒரு ரீல்ஸோட கண்டென்ட்.
ரொம்ப கேவலமான.
இன்னும் ஒரு 5 வருடங்கள்ல, ஓரிரு ஆண்டுகள்ல இது ஒரு நிர்வாண குப்பையா மாறும் பாருங்க இந்த செல்போன். வெறும் நிர்வாண குப்பை கிடங்காக மாறி கிடக்கும் அந்த செல்போன். வேற வழி எல்லாம் தான் காட்டுறாங்களே, என்ன காட்டல, என்ன காட்டல, என்ன மீனிங்ல பேசல, எல்லாத்த பத்தியும் Reels எடுக்கிறாங்க. எல்லாமே Reels மோகம் தான். அப்படி ஸ்டேஷன்ல இருந்து வெளில வரவங்க எடுக்கிறது, அடுத்த நாள் பிடிச்சி கொண்டு ஜெயிலில் உள்ள போடுறது. கேக்கை வெட்டுறது Reels முகத்துல, அடுத்த நாள் கத்தியை வச்சு பட்டா கத்தியை வச்சு அடுத்த நாள் தூக்கிட்டு உள்ள போடுறது. பஸ் மேல ஏறி டான்ஸ் ஆடுற, ரயில்ல எப்படி Reels எடுக்கிறான், கட்டேர்னு அடிக்குது பாருங்க, அடிச்சு கதை முடியுது. ரயிலுக்கு கீழே படுத்துட்டு செல் ஆன் பண்ணி க்ளோசர்ல வச்சுட்டு ரயிலுக்கு கீழே படுத்திருக்கான். ரயில் ஃபுல்லா ஓடி முடிஞ்ச பிறகு டாட்டா காமிக்கிறான். அதுல ஒரு கம்பி இருந்து தூக்குனா என்ன ஆகும் அவனுக்கு? எவ்வளவு ரயில்ல எவ்வளவு மெட்டீரியல் இருக்கு, கம்பி பைப்பு எவ்வளவு உள்ள இருக்கு. ஒரு ஜல்லி எகிரி காலில் அடிச்சா என்ன ஆகும்? ரயிலுக்கு முன்னாடி Reels எடுக்கிறா, தூக்கி வீசுறது ரயில். எத்தனை இறப்புகள் ஆகிவிட்டதுங்கிற Reels. ஒரு கோயிலுக்குள்ள போய் ஒரு போட்டோ ஷூட் எடுத்துக்கலாம், ஒரு ஸ்டில் எடுத்துக்கலாம், ஒரு பரதநாட்டியம் ஆடி கூட வீடியோ எடுத்துக்கலாம். ஒரு 2 பேரும் அது என்னது சலக்கு சலக்கு சரியே சில சலக்கு சலக்கு பாட்டுக்கு ஆடுறாங்க உள்ள நின்று கோயிலுக்குள்ள.
இந்த கோயில் வந்து ஒரு புனிதமான இடம், அந்த இடத்துல இந்த மாதிரி ஆடுறாங்கன்னு சொல்றா.
எவ்வளவு பேர் வந்து புனிதம் இருக்கட்டுங்க, எவ்வளவு பேர் வந்து போற இடங்க.
இது எப்படி சார் அந்த கோயில் நிர்வாகம் வந்து அனுமதிக்குது? ஏன்னா நெல்லையப்பர் கோயிலுங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற நிலையில வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியஸ்தலம் அது. அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒழுங்கினத்துக்கெல்லாம் எப்படி சார் வந்து அனுமதி தர்றாங்க?
அந்த புகார் கொடுத்துட்டாங்க. இப்ப ஒரு ஒருத்தர் பின்னாடியும் கோயில் நிர்வாகம் போயிட்டு இருக்க முடியாது. கோயில்ல யார், கோயில் ஆபீசர்ஸ், அறநிலையத்துறை ஆபீசர்ஸ் இருப்பாங்க. இங்க போய் நீங்க ஒரு சைட்ல ஒரு மதில் ஓரத்துல நின்று எடுக்கிறது யாரு, எப்படி கோயில் நிர்வாகம் என்ன பண்ண முடியும்?
இல்லை, இந்த மாதிரி ஆபாசமான நடனம், பாட்டு கேட்டு நடனம் ஆடுறது,
ஒரு ரீல்ஸுங்கிறது எவ்வளோங்க? 60 செகண்டுங்க. அதுக்குள்ள அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்து போலீஸ் நடவடிக்கையின் பேர்ல தான் இப்போ இவங்க மன்னிப்பு கேட்டு விடுற. சரி ரைட், 2 பேருமே சிறாரா இருக்கிறாங்கன்னு தான் அனுப்பிச்சு விடுறாங்க. நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம் Reels மோகத்துல நடக்கிற விபத்துகள், Reels மோகத்துல நடக்கிற இன்ஸ்டாகிராம் நம்பி எத்தனை பொண்ணுங்க ரேப் ஆயிட்டு பாருங்க. இன்ஸ்டாகிராம் காதலை நம்பி போறாங்க இங்கே கிலோமீட்டர் கணக்குல தாண்டி.
டிக்டாக் கூட வந்து தடை பண்ணாங்க. அந்த மாதிரி
டிக்டாக்கு தடை பண்ணாங்க, அது சைனா செயலின்னு சொல்லி. இந்த Reels இன்ஸ்டாகிராம்லாம் இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஷார்ட்ஸு எல்லாமே இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். அதாவது அதோடைய எல்லையை லிமிடேஷன் பண்ணணும். ஒரு ஒரு பாட்டுக்கு காசு வசூலிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த நெட்வொர்க் கம்பெனி. அப்பதான் கண்டபடி எடுக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
Reels ஒன்று போடணும்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா காசு வாங்கணும் உங்கள்கிட்ட இந்த கம்பெனி வாங்கினா இது குறையும்.
காப்பிரைட் பண்ண.
பட் அவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பிஸ்னஸே இதுதானே. நீங்கள் செல்போனில் மூழ்கி உங்கள் மூளை மழுங்கி நீங்கள் எதை பற்றியும் சிந்திக்காம எந்தவித கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்காம நீங்கள் வீணாக போவதுதான் இந்த கம்பெனிகள் பார்த்து கொண்டிருக்கிறது.
இன்னொருத்தரோட கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்புகள்ங்க அது. இதுல இது நான் என்ன சொல்லுவேன், மனித கண்டுபிடிப்புலேயே ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு செல்போன் தான்.
அற்புதமான உண்மை.
நான் மறுக்கவே இல்லை. ஆனா அதை எந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தணுமோ அதை சுஜாதா சொல்லியிருக்காருங்க விஞ்ஞானத்தை பத்தி. நீங்க அவரோட புக்ல விஞ்ஞானத்தை எப்போ வேணுமோ தவறாக பயன்படுத்திடலாம் பாரு. எலக்ட்ரானிக் குட்ஸ் இருக்குல்ல, மனிதனுடைய கண்டுபிடிப்பு, மனிதனுடைய கண்டுபிடிப்புகளை எப்போது வேண்டுமானாலும் தவறாக பயன்படுத்தலாம். அது சுஜாதா சொன்ன விளக்கம். ஏன்னா மனிதனையே தவறாக பயன்படுத்தலாம்னாரு.
ம். ம்.
மனிதனே நீங்க தப்பான வழி கொலை செய்ய கூட அவன் அழைச்சிட்டு போயிடலாம், வருவான். அவனுக்கு பிரெயின் அப்படிதான் இருக்கும். அப்ப அவனோட கண்டுபிடிப்பும் அப்படிதான் இருக்குன்னு சுஜாதா பதிவு பண்ணாரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீங்க படிக்கணும், வேலை வாய்ப்பு போகணும், நாலு இடத்துக்கு வரணும். அந்த இடையில கூட இருந்துங்க, அந்த பையன் அப்படி சொஃபின்னு பச்சை குத்தி இருந்தான். மருமகனே அழக்கூடாது மருமகனேங்குது. யாரது பொண்ணோட அம்மா. மருமகனா அவன்,
<laughs>
அவன் மருமகனாங்க. நான் அவனுக்கு வயசு என்னங்க அவனுக்கு?
அதான்.
எப்ப பச்சை குத்திரிக்க வலிக்கலையா மருமகனே, நீங்களாம் கவலைப்படக்கூடாது, நல்லா வரணும். இதுல டிக்டாக்ல இருந்து அவங்க இதை எடுத்துட்டாங்களாம், நீங்களாம் என்ன நல்லா வரணும் அப்படின்னு. வலிச்சதத்தை சுபிக்கா வேண்டி பொறுத்துக்கிட்டேன். சுபிதான் பேர் என்னமோ தெரியல, மண்ணாங்கட்டி சுபிக்காக பொறுத்துக்கிட்டேங்கிறான். இதை பெற்றோர்கள் எப்படிங்க என்டர்டைன் பண்றது? ரீல்ஸை பார்த்து செருப்பை கட்டி வீட்டுல அடிச்சு சோறு கிடையாதுன்னு வெளில முட்டி போட சொல்ல முடியாதா பெற்றோர்களால? சொல்லணும் இல்லைங்க.
கண்டிப்பா.
ஏங்க தண்ணி அடிக்கிறதெல்லாம் ஒளிஞ்சு அடிச்ச காலங்கள் உண்டுங்க.
ஆமா, தம்மா.
அப்படியே பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணி அடிச்சு வீடியோ போடுறானுங்க.
இப்ப அப்பம் புள்ள சேர்ந்து குடிக்கிற மாதிரி ஃபேஷன் ஆயிடுச்சு.
பொண்ணு எவன்டா கொடுப்பான்? ஐயோ, பொண்ணு எவன் கொடுப்பான்னு கேக்குறேன் உங்களுக்கு.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு ஒரு கல்ச்சர் மாறி போச்சு ஐயா.
இது எதுல போய் முடியும்னு நினைக்கிறீங்க சார்? இந்த மாதிரியான
இதுல போயா இது இந்த மாதிரி அக்கிரமம் இன்னும் எவ்வளவு நிறைவேற போகுது, நிறைவேற்ற
இந்த கலியுகம் கலியுகம்ங்கிறாங்களே, அது இந்த கலியுகம் என்ன?
தெரியலையா. இதான் போல இருக்கு, களி போல இருக்கு. நமக்கு என்ன தெரியும்? களி முத்திட்டு களி முத்திடுதுங்கிறாங்களே, இதான் போல முத்திட்டு போல இருக்கு. ஏன்னா பைத்தியம் முத்திருச்சா களி முத்திருச்சான்னு தெரியலங்கய்யா. ஏங்க ஒண்ணும் இல்லைங்க. ஒருத்தன் டிக்டாக் நண்பர்களே இங்க பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாச்சி வந்திருக்காவோ, அவளோட போட்ட போட்டோ.
<laughs>
டேய் இது ஒரு கண்டென்ட்டா? இது என்னங்க இது?
அப்படியே பெல்ல கொஞ்சம் அமுக்கிட்டு போங்க, அமுக்கிட்டு போங்க, இதை வந்து ஆட்டிட்டு போங்க.
வெளில கொஞ்சம் அம்மிட்டு போங்க. அதாவது இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சரா?
ம்.
இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சரே கிடையாது.
கண்டிப்பா.
சுய அறிவு உடையவன் தான் லாங் ஸ்டாண்டிங் நிற்க முடியும்.
கண்டிப்பா.
இவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்க? இந்த இந்த டிக்டாக் கோமாளிகள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்க?
ஆமா.
இங்க பாருங்க, ரோட்ல வந்து ஒரு எதுக்கும் கூட்டம் கூடும்.
ஆளே காணோம். ஆமா.
குரங்கு குரலி வித்து அடிச்சாலும் கூட்டம் கூடும், குளம் நடந்தாலும் கூட்டம் கூடும், எதுக்கும் இங்க கூட்டம் கூடும்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. அது எதுக்கு?
அதனால கூட்டம் கூடியது எல்லாமே நம்மளுடைய ஃபாலோயர்ஸ், நம்மளுடைய வெல்விஷர்னு எடுத்துக்கிட்டா அது நம்மளோட அறியாமை.
சரியா.
ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. கூட்டம் அதான் ஆடும் வரை கூட்டம் வரும், ஆட்டம் விட்டால் ஓட்டம் விடுது. திருச்சி சாதனா செல்ல மடக்கி வச்சுட்டா அவன் ஒருத்தனாவது அந்த வீட்டு பக்கம் போறது இல்லை.
கண்டிப்பா.
டிக்டாக் லக்கியா தூக்கி காட்டலன்னா ஒரு பேல அந்த வீட்டு பக்கம் போக மாட்டான். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஐயா கிராமத்துல, பொது வழியில சொல்லாமான்னு என்ன கூட எனக்கு தெரியல. தேவடியா விட்டு நாய் செத்தா ஊரே கூடுமா, தேவடியா செத்தா ஒருத்தன் போக மாட்டானா. அவளே செத்துட்டா அப்புறம் அவ வீட்டுக்கு எதுக்கு போகணும்?
<laughs>
தேரோட்டு நாய் செத்தாக்க ஐயோ ஜிம்மியா பம்மியா நாய்க்கு தான் பேர் வச்சிருப்பாங்கல்ல, அதை வேற ஞாபகம் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு அந்த நாய் இங்கே கிடக்குமே, 4 கால் இருக்குமே, ஒவ்வொன்று குழப்பம் நாய் என்ன மியா மியா உழைக்கும், அதை போய் அதுக்கு அழுவ கொடுப்பான், துக்கம் கொடுப்பான்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக.
ஆமா.
அவ செத்துட்டா அந்த வீட்டு பக்கமே போக மாட்டான்.
ஆமா. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது.
அவளே தான் இல்லைல்ல, அப்புறம் எங்க போய் என்ன பண்ண போறான்? அந்த மாதிரி இவங்கெல்லாம் இப்ப இவங்கெல்லாம் தன்னை பெருசா நினைச்சுக்கிறாங்க, எங்க போனாலும் நம்மள தெரியுதுன்னு. கோமாளியை எங்க போனாலும் தெரியதான் செய்யும், கோமாளியே எங்க போனாலும் தெரியதான் செய்யும்.
ஆமா. ஆமா, ஒரு சர்க்கஸ்ல வந்துட்டு நிறைய பேர் வந்து பாக்குறது கோமாளியா தான் பார்ப்பாங்க.
ஆனா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வேறங்க ஐயா. இவங்க ஒரு பாட்டுக்கு அவங்க வாய் அசைக்கிறாங்க ஐயா, பிளஸ் கொஞ்சம் டான்ஸா ஆடுறாங்க ஐயா. ஓகேயா? இந்த ஷார்ட்டை எடுக்கிறது அவங்க என்ன பாட்டு போட்டிருப்பாங்க தெரியுமா? கிளைமேட்டை பார்த்து, சன்செட்டை பார்த்து, அவ்வளோ ஒரு 10 இல்லை 100 டேக் எடுத்திருப்பான்.
ம். ஆமா.
இதுக்கு சும்மா சிம்பிளா செல்லா வச்சு ஆடிக்கிட்டு இருக்குங்க தைய தக்க தைய தக்கன்னு. கோயில் வரைக்கும் போயிட்டாங்க, Nellaiappar Kovil வரைக்கும் போயிட்டாங்க. ஏங்க பணத்தை தூக்கிட்டு அப்படியே செல்லு போடுறானுங்க.
<laughs>
ஐயோ, இப்ப இதெல்லாம் எங்க போய் சொல்றது? போனா தோல்ல இருக்குங்க, சத்தியம், பொய் இல்லை.
<laughs>
நீங்க டவுன்லோட் பண்ணி பணத்தை தூக்கிட்டு போறா, அப்படியே போட்டோ அப்படிங்கிறான்.
இல்ல இல்ல இல்ல, இருக்கு இருக்கு, எல்லாம் பார்த்தோம். இல்ல, இந்த அவலத்தை நினைச்சுதான் நம்ம சிரிக்க வந்திருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரி நடக்குது, இதெல்லாம் எங்க போய் முடியும், இதெல்லாம் வந்து இந்த சமூகத்துக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயங்கள் தானா, இந்த மக்கள் இப்படியே போயிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கவலையோட தான் நாம வந்து இதை பத்தி பேச ஆரம்பிச்சோம்.
மக்கள் இப்படியே போயிட்டு இருக்காங்களேன்னு வருத்தப்பட்டு தான் நான் இதை பத்தி பேசுறேன். எனக்கு என்ன வேத்துட்டா வடியுது, நான் மட்டும் இந்த சமுதாயத்துக்கு பேசணும்னு.
கண்டிப்பா.
இது ஒரு காயமா இருக்கு, வலியா இருக்கு. எவ்வளவு ஒரு ஆற்றல் மிகுந்த இளைஞர்கள்லாம் இப்படி வீணா போறது பொறுத்துக்க முடியல என்னால.
இல்ல, பசி வேலையில சாப்பிடாம கொள்ளாம நீங்க இதை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க.
ஐயோ, வீட்டுக்கே போல நான்.
<laughs>
அதனால தயவுசெய்து என்னோட அருமை என்னோட சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, இது ஒரு சமுதாயத்தோட அங்கம், ஒரு டைம் பாஸ், என்டர்டைன்மெண்ட். இதாவது தூக்கி போட்டு படிங்க, படிச்சு வேலை வாய்ப்பு வாங்க, முன்னேறுங்க. நன்றி.